இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு துணை இருப்பாராக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. யார் இந்த மாசில்லா குழந்தைகள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பாலகர் இயேசுவிற்காக தங்களுடைய உயிரை, மழலை மொழியை இறைவனுக்காக கையளித்தவர்கள். இரத்தம் சொட்டு சொட்டாய் ஓட ஓட, தாய்மார்களின் கூக்குரல் அவலங்களாக மாற, ஏரோது இட்ட கட்டளை அனைத்து குழந்தைகளுக்கும் கொலைக்களமாக மாற, பாலகர் இயேசுவிற்காக பிறந்த மழலை குழந்தைகள் தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்கின்றார்கள். யாருக்காக? கிறிஸ்துவுக்காக, பாலக இயேசுவிற்காக. புனித மாசில்லா குழந்தைகளே பாலக இயேசுவிற்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்தார்கள் என்று சொல்லி சொன்னார். வளர்ந்து வந்த நாங்கள், அறிவு தெளிந்த நாங்கள், இறைவனுடைய வாழ்வோடு பயணிக்கின்ற நாங்கள், இறைஞான காரியங்களிலே ஈடுபடுகின்ற நாங்கள், செப வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் கிறிஸ்துவுக்காக எதை இழக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்? பருவம் அறியா மழலைகள், அறிவு தெளியாத மழலைகள் தங்களுடைய உயிரை ஆண்டவருக்காக கொடுத்தார்கள் என்றால், அறிவு தெளிந்த நாங்கள், புத்தி கூர்மையுடைய நாங்கள், இறைவன் யார் என்று தெரிந்த நாங்கள், இறைவனோடு வாழுகின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று தெரிந்த நாங்கள், நற்செய்தியின் மூலமாக எங்களோடு உறவாடுகின்ற நாங்கள், இறைவனோடு உறவாடி உரையாடி மகிழ்கின்ற நாங்கள் கிறிஸ்துவுக்காக எதை இழக்கிறோம்? சிறியதொரு அர்ப்பண வாழ்வோடு கிறிஸ்துவோடு நாங்கள் பயணிக்கின்றோமா? தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு கிறிஸ்துவோடு நாங்கள் பயணிக்கின்றோமா? எங்களுடைய சுயநலங்களை, துர்க்குணங்களை நாங்கள் விட்டுவிட்டு நல்ல செயற்பாடுகளோடும் நல்ல குணங்களோடும் கிறிஸ்துவுடைய பாதையிலே நாங்கள் பயணிக்கின்றோமா? சற்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. புனித மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவாகிய என்று நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்காக ஒரு சிறிய நற்செயலேனும் செய்ய நாங்கள் முன்வர வேண்டும். எங்களிடம் உள்ளதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். அழுவாரோடு நாங்கள் சேர்ந்து அழுது அவர்களுக்கு அமைதியை கொடுப்போம், ஆறுதலை கொடுப்போம், ஒருவர் ஒருவரை தேற்றிக் கொள்ளுவோம். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே எத்தனையோ உள்ளங்கள் அனாதரவாக இருக்கின்றார்கள், கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றார்கள், ஒதுக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மத்தியிலே நாங்கள் செல்வோம், அவர்களுக்காக குரல் கொடுப்போம், அவருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் எங்களை நாங்கள் தியாகம் செய்வோம், அர்ப்பணிப்போம். அப்பொழுது நாங்கள் உண்மையான பாலகர் இயேசுவினுடைய அன்பு பிள்ளைகளாக மாற்றம் பெற்று அவருக்காக எங்களை நாங்கள் கையளிக்கின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உள்ளங்களோடு சேர்ந்து ஒவ்வொரு உள்ளங்களை தேற்றி ஒவ்வொரு உள்ளங்களுக்கிடையில் ஆதரவை கொடுத்து அன்பை கொடுத்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித மாசல்லா குழந்தைகளுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.